இனிமேல் நான் வந்து அந்த தப்பை செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க. அதாவது உங்களை காயப்படுத்தின சக ஊழியர்கள் உறுதியாக உங்களிடம் வந்து அந்த தவறு செய்ய மாட்டேன், உணர்ந்துட்டேன், அவங்க மேலே தான் தப்பு இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த கிரக நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எதை வியாபாரமாக செஞ்சாலும் சரி, அதாவது அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்களை தவிர்த்து நேர்மையான முறையில் எந்த வியாபாரங்கள் செஞ்சாலும் வியாபாரத்தில் வெற்றி உண்டு. உயர் பதவிகள் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கின்றன. அதே போல் நம்மளுடைய மீன ராசி நேர்களில் யாரெல்லாம் சினிமா துறையில் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறீங்களோ, உயர்ந்த நிலைக்கு போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ, உறுதியாக வெற்றி உண்டு. ஏன்னா சுக்கிர பகவானை உச்சம் பெற்ற ராசி தான் மீன ராசி. அப்போ சினிமா துறையில் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கலன்னா யார் கிடைக்க போகுது? உறுதியாக கோச்சார கிரகங்கள் உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க போகிறாங்க.